புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி.
Yeah. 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 Say Jai Bhim.
Jai Bhim. தலைமுறை ஒன்றாகும் ஜெய் பீம், விடுதலை உண்டாகும் ஜெய் பீம், சமநிலை கொண்டாடும் ஜெய் பீம், முழங்கிட முன்னேறும் ஜெய் பீம்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ், மணமக்களை வாழ்த்துறதுல இவ்வளோ தூரம் மலையில கூட்டின்னு வந்து வாழ்த்துனன்னு தோழர் கூப்பிட்டாரு. எனக்கு உண்மையாகவே தோழர்களோட முகம் நினைவில் இல்லை. தோழர் நல்லா தெரியும், என்னை பார்த்துருக்கிறேன். ஆனால் ஏன் கூப்பிட்றாருன்னு இந்த அமல் தோழர் வந்து எப்போதுமே ஒரு ரெண்டு மூணு முறை பாதைக்கு கூட போயிருக்கேன். என்ன இவர் இவ்வளோ தூரம் சொல்றாரு? நான் நேற்று நிறைய பஸ்ஸு ட்ரெயின் அவர் புக் பண்ண பஸ்ஸையும் வேறு மிஸ் பண்ணிட்டேன். என்ன என்னால் முடியல. வீட்டில் என்னுடைய மனைவி மயங்கி விழுந்துட்டாங்க ஒரு ஏழு மணிக்கு. அவங்கள மருத்துவமனைக்கு கூட்டின்னு போகணும்னா என் மகன் ஏற்கனவே விபத்தில் சிக்கி அவர் வீட்டில் இருக்கிறாரு. எப்படி விட்டுட்டு போகிறதுன்னா நான் வந்துட்டேன். பஸ்ஸும் மிஸ் ஆயிடுச்சு. ஆனால் இந்த சூழல்ல ஆனால் தோழர் வந்து நான் ரெண்டு மூணு முறை தான் அனுபவத்தில் பார்த்துருக்கேன். ஒரு அற்புதமான விஷயத்தை மட்டும்தான் அவர் செய்யறதா நான் இந்த இந்த ஒரு மூணு நாலு முறை தான் சந்திச்சிருக்கிறோம். அவ ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போது ஒரு மனிதன் எவ்வளவு தீவிரமா இந்த சமூகத்தின் மேல அக்கறையோட வேலை செய்யறாருன்றதுக்கு நேத்து நான் ரொம்ப உதாரணமா பார்த்தேன். இப்போ அதுக்கு ரொம்ப சாட்சி போல தனபால் ரேணுகா தம்பதியினர் இருக்கிறாங்கன்றது மனப்பூர்வமா என்னால உணர முடியுது. என்னோட சேர்ந்து இவர்களோட சேர்ந்து இந்த அற்புதமான இந்த மலையும் உங்களுக்கு நிச்சயமா வாழ்த்து சொல்லும். நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஏன்னா சுயமரியாதைன்றதே வந்து ஏதோ நம்மளுடைய மூதாதையர் ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமா இருந்த சுயமரியாதை. நாம இதை புதுசா மீட்டெடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டோம் இப்ப நாம். அப்ப அந்த சுயமரியாதையை இவ்வளவு காலம் கெடுத்து வச்சிருந்தது யாருன்ற கேள்வி, அந்த கேள்விக்கு பதிலா தான் இவ்வளோ இளைஞர்கள், குறிப்பா இங்க பறையாட்டம் நிகழ்த்தின தோழர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதை வந்து எல்லாருமே தவிர்க்கிற ஒரு காலத்துல அதை வந்து ஒரு வாழ்வியல் இணையேற்பு நிகழ்வுல நாங்க நிகழ்த்தி காட்டுவோம் அப்படின்னு அவங்க கோஷங்களோட அதை செய்யறது. அப்புறம் இங்க இருக்கக்கூடிய புரட்சியாளர்களோட படங்களை வரிசையா வைக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அயோத்தி தாச பண்டிதர், மீனாம்பாள், புரட்சியாளர் லெனினா, புரட்சியாளர் அம்பேத்கர், இதெல்லாமே வந்து ஒரு கிராமத்துல ஒரு யாகம் வளர்த்து கண்ணெல்லாம் கசக்கிட்டு எங்கேயோ பேசிக்கின்னு உணவு மட்டுமே கனவுல வச்சுக்கிட்டு பூவை போட்டுட்டு சும்மா போறதுக்கு மத்தியில இவ்வளவு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தோழர்கள்லாம் வந்து பேசி இளைஞர்கள் இவ்வளவு அற்புதமா வந்து சிந்திக்கிறாங்க. அவருக்கு வந்து இவ்வளவு இளைஞர்கள் வந்து கூட நின்று பணியாற்றுறாங்கன்றதெல்லாம் இந்த கிராமமே மிக அற்புதமா மாறுறதுக்கான ஒரு துவக்க புள்ளியா இதை நான் கருதுறேன்.
எங்கேயுமே ஒரு மாற்றம் நிகழுதுனாக்கா அதுக்கு காரணமே அங்க தத்துவத்துல ஒரு மறுமலர்ச்சி உண்டாகிறது தான். அந்த மாற்றத்தை இந்த தம்பதியினர் உருவாக்கி இருக்கிறாங்க. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும். ஆஹ் இப்படி ஒரு சூழலை வந்து இங்க உருவாக்குறாங்க. பார்த்தாக்கா ஒரு கட்டத்துல புரட்சின்றதே வந்து மதவாதிகளை விலக்கி வைக்கிறது. இங்க மிஷினரி ஃபாதர் ஒருத்தர் வந்துட்டு போனார். அவர் வந்து மணமக்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு வாழ்த்தைய சொல்லிட்டு போனார். அப்ப அந்த மிஷினரிஸ் தான் இங்க வந்து கல்வியை கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி கல்வின்றதே நமக்கு இல்லாம இருந்தது. நீங்கெல்லாம் படிக்கணுமா, நீ எல்லாம் எதுக்கு படிக்கணும், ஆடு மாடு மேய் களை வெட்டு இந்த மாதிரியே சொல்லிக்கிட்டு இருந்த காலத்துல ஒரு நூறு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் மிஷினரிகள் வந்து இங்க கல்வியை உருவாக்குறாங்க. அதுபோல இப்போ அந்த கல்வியை உருவாக்கிட்டு போனதுக்கு அப்புறமா நமக்கு கல்வி முறையா நமக்கு கிடைச்சுதா, இல்ல எல்லாரும் முழுமையா கல்வியில இருந்து உயர்கல்விக்கு போறோமா? இவ்வளவு சிக்கல்களுக்கு மத்தியில இந்த மலை கிராமத்துல அஹ், தனபால் ரேணுகா ரெண்டு தோழர்கள் இளம் தோழர்களும் விடாப்பிடியா தங்களுடைய பாதையை ரொம்ப செப்பனிட்டு வளர்த்து அந்த பாதை என்ற ஒரு அமைப்பை கண்டுபிடிச்சு அங்க முக்கியமா இந்த அமல் சுனிதா ரெண்டு தோழர்களுக்குமே நான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த தலைமுறையை உருவாக்குறதுன்னு ஒண்ணு இருக்குது. அதை வந்து ரொம்ப சிறப்பா செய்யறது. சரி, வளர்ந்து போயிட்டோம், படிச்சுட்டோம், நல்லா சம்பாதிக்கிறோம், இதுக்கு மேல வந்து சுயமரியாதை திருமணம் நடத்தணுமா, புரட்சியாளர்களை நினைவுல வச்சுக்கணுமா, இப்படி எல்லாம் மாறி போயிடுவாங்க. போல செய்தல் பண்புல சீரழிந்த சமூகம் இது. ஆனா இவங்க விடாப்பிடியா, மணமகன் பேசும்போது சொன்னார், நான் விடாப்பிடியா ஆஹ் நின்னு காரியத்தை சாதிப்பேன், அடம் பிடிச்சு காரியத்தை சாதிப்பேன், எனக்கெல்லாம் அந்த பண்பு இல்லை, என்னையெல்லாம் வந்து ஏக குண்டத்துக்கு முன்னாடி கண்ணை கசக்க தான் விட்டாங்க. அப்புறம் தான் நான் கோபத்துல போயிட்டு அன்னைக்கு ராத்திரி முதல்ல நான் செஞ்ச வேலை என்னன்னா, வீட்டுல அடுக்கி வச்சிருந்த எல்லா படத்தையும் கொண்டு போய் குப்பை தொட்டியில போட்டதுதான். ஏன்னா இப்ப நான் ஒரு சுதந்திர மனிதன்ற நிலைமைக்கு வந்தேன். ஆனா திருமணத்துக்கு முன்னாடியே ஒரு ம- இளைஞர் வந்து விடாப்பிடியா அம்மாவை அஹ், தன்னுடைய நிலைமைகள் எடுத்து சொல்லி ஒரு சுயமரியாதை திருமணத்துக்கு அஹ், அவங்கள ஏற்புடையவங்களா மாத்தி இந்த நிகழ்வுல அவங்க வந்து கண் கலங்கி பார்த்தாங்க தான் மகனை. இந்த சூழல்லாம் உருவாக்குன அந்த அவரை சுத்தி இருந்த புரட்சிகரமான தோழர்கள், அஹ், பாதை அமைப்பினுடைய தோழர் அமல், இவங்க எல்லாரையும் இந்த நேரத்துல நான் ந- நன்றியோட நினைக்கிறேன். குறிப்பா இந்த தோழர்கள் வந்து இன்னும் அற்புதமான இளைஞர்களை உருவாக்குற பணியை தொடர்ந்து செய்யணும். அஹ் தங்களுக்குள்ள புரிதலை உண்டாக்கணும். உங்களுக்கு வந்து கல்வி இருக்குது, நல்ல அரசியல் பண்பு இருக்குது, அதனால நீங்க ஒற்றுமையா தான் இருப்பீங்க. இவ்வளவு பிரச்சனை இந்த மலையில ஏறி வரும்போது இவ்வளவு பள்ளம் மேடு உ- உயர்ந்த குன்று எல்லாம் போலதான் வாழ்க்கையில வந்துகிட்டே தான் இருக்கும். டெய்லி மகிழ்ச்சி இருந்துகிட்டே இருக்கணும்னு ஒரு அவசியமும் கிடையாது. ஆனா மனிதன் அதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் சரிசமமா டிராவல் பண்ணி நம்ம அரசியலை, நம்ம தத்துவங்களை, அஹ் நம்மளை சுத்தி இருக்கிற இளைஞர்களை மேம்படுத்திக்கிட்டே வர இந்த சூழல் வந்து உங்களுக்கு யாரும் சொல்லித் தர தேவையில்லை. நீங்க ரொம்ப சிறப்பாகவே செய்வீங்க. மீண்டும் மீண்டும் உங்களுக்கு இந்த மக்களோடவும் இந்த மலையோடவும் சேர்ந்து வாழ்த்துறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
ஜெய்பீம். தலைமுறை ஒன்றாகும் ஜெய்பீம், விடுதலை உண்டாகும் ஜெய்பீம், சமநிலை கொண்டாடும் ஜெய்பீம், முழங்கிட முன்னேறும் ஜெய்பீம். தலைமுறை ஒன்றாகும் ஜெய்பீம், விடுதலை உண்டாகும் ஜெய்பீம், சமநிலை கொண்டாடும் ஜெய்பீம், முழங்கிட முன்னேறும்.